முருகனுக்கு பால் வாங்கி போய் கொடுங்க. எதுவுமே இல்ல எனக்கு முருகன் எந்த வாழ்க்கையும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன், முருகனை போய் மட்டும் பார்த்துட்டு மட்டும் வாங்க. அதே மாதிரி சாமி கிட்ட தான் பார்க்கணும், தூரமா வந்து பார்த்தோன்னா கிடையாது. முருகனுக்கு தெரியும் யாரை எங்க வச்சு பார்க்க வேணும்னு சொல்லி. முருகன் நம்மள அங்க பார்க்காம அமிச்சான்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. மற்ற எல்லை இப்ப ரீசெண்டா ஒருத்தர் அதை அற்புதமா சொல்லியிருந்தார். யாரோ ஒருத்தர் உடனே சாமி பார்த்துட்டு வர வந்து முருகனுக்கு நெருக்கமான கிடையாது, ரெண்டு மணி நேரம் கோயில்ல இருக்க அவன் தான் முருகனுக்கு நெருக்கமானன்னு சொல்லி அது அற்புதமான ஒரு வாசகம். ஸோ எல்லாருமே முருகனுக்கு அந்த பக்தியில இருக்கிறவங்க. அதனால இவரு அவரெல்லாம் பார்க்காம அந்த பக்கத்துல முருகர் இருப்பார். நல்லா கேட்டுங்க. இப்ப நீங்க பழனிக்கு பாத யாத்திரை போறது வேற, திருச்செந்தூருக்கு போறது வேற, ஒவ்வொரு தெருலையும் முருகர் இருப்பார். அந்த முருகருக்கு உங்களால முடிஞ்ச ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. அந்த முருகருக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. அந்த முருகர் தான் உங்களை இந்த இந்தியா ஃபுல்லா உங்களை சுத்த வச்சு கூட்டு வரதா இருக்கட்டும், நீங்க எல்லையில இருந்து இன்னொரு எல்லைக்கு போயிட்டு வரதா இருக்கட்டும், வெளியே அந்த முருகர் தான் உங்களுக்கு பாதுகாப்பா வருவார். அந்த முருகர் சக்தி வேலையாற ஆரம்பிச்சால அறுபடை முருகர் உங்ககிட்ட வந்துருவாங்க. இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். உங்க பக்கத்துல இருக்கிற முருகர், உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற முருகர், உங்க தெருல இருக்கிற முருகர், அவரை முதல்ல பாருங்க. கை கொடுங்க, அவருக்கு மாலை வாங்கி கொடுங்க. வசதி.